அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது வெளியூரிலே மரணித்த ஒருவருக்கு வந்து நாங்கள் வேறு ஒரு இடத்திலே இருக்கின்ற போது அவர்களுக்கு ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ள முடியாவிட்டால் நாங்கள் அந்த இடத்திலே தொழ முடியுமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இதனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சட்டம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வகையாக செய்திருக்கிறார்கள். ஒன்று வந்து பொதுப்படையான சட்டங்கள், அதாவது நாங்கள் பின்பற்றுகின்ற சட்டங்கள், அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் மிக தெளிவாக பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற சட்டங்கள். இரண்டாவது சட்டங்களை பொறுத்தவரையிலே குறிப்பான சட்டங்கள். இந்த குறிப்பான சட்டங்களை பொறுத்தவரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால தேச வர்த்தமானங்களை கருத்திலே கொண்டும் அதே நேரத்திலே தன்னுடைய குடும்ப நிலைகளை கருத்திலே கொண்டும் குறிப்பான சில சட்டங்களை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த ஜனாசா தொழுகையை எடுத்துக்கொண்டால் நாங்கள் எப்படி இதை எடுக்க வேண்டும் என்றால் இரண்டு வகையாக எடுக்க வேண்டும். ஒன்று வந்து இதனை ஒரு பொது சட்டமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லியிருக்கிறார் என்றால், இது ஒரு ஃபர்லு கிஃபாயா, அதாவது குறிப்பிட்ட சிலர் சமூகத்தில் வந்து எல்லோரும் தொழாவிட்டாலும் கூட குறிப்பிட்ட சிலர் வந்து இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முடியும் என்ற ஒரு விடயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இதுல வந்து நாங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் நின்று அந்த ஜனாசாவுக்காக தொழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் குடும்பமே நின்றாலும் போதும் என்ற ஒரு அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இந்த அடிப்படையில வந்து எங்களுக்கு ஆதாரமாக ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது. அபூ தர்தாவினுடைய மகன் வந்து மரணித்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த அபூ தர்தாவுடைய ஃபேமிலி, அதாவது குடும்பம் மாத்திரம்தான் அந்த தொழுகைக்காக நின்றது என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பொதுமக்களும் அதில் கலந்து கொள்ளவில்லை என்கிற ஒரு செய்தியை இந்த செய்தியின் மூலம் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னொரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடன்பட்டவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழவில்லை. ஆனால் அவர்கள் மற்றவர்களை தொழுகை நடாத்துமாறு ஏவினார்கள். அப்ப இதெல்லாம் எதனை எடுத்து காட்டுகிறேன் என்றால், இது ஒரு பொதுவான ஒரு சட்டம். பொதுவான ஒரு சட்டமாக இருந்தும் கூட எல்லோரும் தொழ வேண்டும் என்கிற ஒரு சட்ட வியாக்கியானம் இதற்கு இல்லை. குறிப்பாக குறிப்பிட்ட சிலர் இதிலே தொழுது கொண்டால் போதும் என்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக குறிப்புச் சட்டம். குறிப்புச் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த குறிப்புச் சட்டமாக சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்துக்கென்று இருக்கக்கூடிய சில சட்டங்கள், அதாவது நபி அவருடைய மனைவியருடைய திருமண சட்டங்கள், அதே போன்று இன்னும் பல சட்டங்களை, சொத்து தொடர்பான சட்டங்கள் போன்றவற்றை நாங்கள் குறிப்பிடலாம். இந்த அடிப்படையில வந்து பொதுவாக சஹாபாக்களுக்குள்ளேயும் இந்த சட்டத்தை நபி அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு முறை வந்து உல்ஹியா சம்பந்தமாக ஒரு சஹாபி என்ன செய்கிறார் என்றால் தொழுகைக்கு முன்னால் அந்த உல்ஹியாவை அறுத்து கொடுக்கிறார். அப்ப இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்த போது சொன்னார்கள், இத்துடன் உனக்கு மாத்திரம் இந்த சட்டம் முடிவடைகிறது, இதற்கு பிறகு வந்து யாருக்கும் அந்த தொழுகைக்கு முன்னால் அறுப்பதற்கு சட்டம் அனுமதி இல்லை என்ற ஒரு விடயத்தை அந்த இடத்திலே வந்து தெளிவுபடுத்துகிறார்கள். அப்ப அந்த உல்ஹியா வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கு மாத்திரம் அந்த இடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போன்று ஏராளமான சட்டங்கள் வந்து குறிப்பாக சில இடங்களில் செய்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் தான் இந்த மறைவான, அதாவது நாங்கள் தூர இடங்கள் இருக்கின்ற போது குறிப்பாக சில ஜனாசாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். அதில் இரண்டு ஜனாசாக்களுக்கு மாத்திரம் நபி அவர்கள் தொழுகை நடத்தியிருக்கிறார். ஒன்று யார் என்றால் நஜ்ஜாஸ். நஜ்ஜாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனுக்கு நபி அவர்கள் வந்து இந்த தொழுகையை நடாத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் முஸ்லிம்களோடு சிறப்பாக இருந்த ஒரு மன்னர் என்ற அடிப்படையிலும் அதே நேரத்தில் அவருக்கு தொழுகை வந்து நடாத்தப்படாத ஒரு சூழல் இருக்கின்றபடினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அந்த தொழுகை அவர்கள் தங்களுடைய இடத்திலே நடத்தினார்கள். இதில் இம்ரான் இப்னு ஹுசைன் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வந்து அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் அந்த தொழுகையை நடாத்துகின்ற போது சொன்னார்கள், அதாவது மக்கள் முஸ்லிம்கள் வசிக்காத ஒரு இடத்திலே அவர் மரணித்து விட்டார், அதனால் அவருக்கு நாங்கள் தொழுகை நடத்துகிறோம் என்கிற ஒரு விஷயத்தை நபி அவர்கள் அந்த இடத்திலே வந்து சுட்டி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பள்ளி ஒன்றை துப்புரவு செய்து கொண்டிருந்த, அது ஆண் என்றும் வருகிறது, ஒரு பெண் என்றும் வருகிறது. அவரை சில நாட்களாக காணவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே என்று கேட்கிறார்கள். அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் எனக்கு ஏன் அறிவித்திருக்க கூடாது என்று அவரிடத்தில் கேட்கிறார்கள். சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த ஜனாசா தொடர்பாக நீங்கள் ஏன் அறிவித்திருக்க கூடாது? ஹல்லா ததுல்லினி என்று கேட்கிறார்கள். நீங்கள் அறிவித்திருக்க கூடாதா? நான் அவருக்கு சல்லி ஃபி கப்ரி, அவருடைய கபரிலே நான் தொழுதிருப்பேன். நான் தொழுவதன் மூலம் அவருடைய கபர்களிலே அதாவது ஒரு ஒளிமயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை நபி அவர்கள் அந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார்கள். அப்ப இந்த இடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஃபர்லு கிஃபாயா என்று இருந்தாலும், என்றால் இது ஃபர்லு கிஃபாயா என்றால் தொழுவதற்கு நாங்கள் மீட்டி தொழ வேண்டிய அவசியம் ஒன்றில்லை. இருந்தாலும் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்திருக்கின்ற ஒரு காரணத்தினால் ஒரு சிறப்பு காரணம் கருதி அந்த நபருக்கு தொழுகை நடாத்திருப்பதை பார்க்கிறோம். அப்ப அந்த இரண்டு காரணங்களையும் எடுத்துக்கொண்டால் நஜ்ஜாஸ் மன்னன், அடுத்ததாக இந்த பள்ளிவாசலோடு தொடர்பட்ட ஒரு மனிதனுக்குரிய இந்த தொழுகையை பொறுத்தவரை இது குறிப்பாக இரண்டு காரணங்களை கூறி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொழுகை நடாத்திருப்பதை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில வந்து சமூகத்தில் வந்து நாங்கள் மரணிக்கின்றவர்களுக்கு எல்லாம் இந்த தொழுகையை நடத்துவதற்கு நாங்கள் முடியுமாக இருந்தால் யாருக்கு நடத்துவது என்ற ஒரு பிரச்சனை ஏற்படும். சில நேரங்களில் வந்து பணக்காரர்களும் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்களும் அல்லது யாராவது ஒரு சமூகத்திலே பிரபல்யமானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மாத்திரம் தொழக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு சமுதாயத்திலே உருவாகி அது ஒரு பிழையான ஒரு வழிமுறைகளை உருவாக்கிவிடும். அதனால வந்து எங்களுக்கு இந்த தொழுகை வந்து கிடைக்கவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குமாக இருந்தால் இதை ஃபர்லு கிஃபாயா என்ற தரத்தோடு நாங்கள் இதனை கொண்டு வர வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் குறிப்பிட்ட அல்லது வேறு இடங்களில் நின்று இந்த தொழுகையை தொழுது கொள்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு இடமும் அனுமதியும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி நன்மை கருதி தொழ வேண்டும் என்கிற ஒரு சூழலை நாங்கள் எதிர்பார்ப்போமாக இருந்தால் இது ஒரு ஃபர்லான ஒரு கடமையாக இருக்க வேண்டும். ஆனால் இது ஒரு ஃபர்லு கிஃபாயா என்கின்றபடியினால் அப்படி நாங்கள் வலிந்து இதை தொழுவது கூட இஸ்லாத்திலே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாடாகத்தான் இருந்துவிடும். எனவேதான் இந்த தொழுகை வந்து எங்களுக்கு தவறிவிட்டால் அந்த தொழுகையை நாங்கள் தொழ வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் அந்த இஸ்லாத்திலே வந்து வலியுறுத்தப்படவில்லை என்பதைத்தான் இந்த வழிமுறையின் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொடர்ந்தேர்ச்சியான ஒரு வணக்கமான ஜியாரத்துல் குபூர் என்று சொல்லக்கூடிய ஒன்று, கபர்களை தரிசித்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தார கௌமில் முஃமினீன வல் முஸ்லிமீன் இன்ன இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், முஸ்லிம்களும் மூமின்களும் சிறந்திருக்கக்கூடிய இந்த வீடு உங்களோடு நாங்கள் வந்து சேர்ந்து விடுவோம் என்று அவர்கள் மீது சலாத்தை சொல்லி இந்த ஜியாரத்துல் கபூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு சென்று அந்த ஜியாரத்துல் கபூரை செய்வதன் மூலம் அவர்கள் மீது பிரார்த்திக்கின்ற ஒன்றை இஸ்லாம் வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே வந்து ஒருவர் மீது தொழுகை வந்து தவறிவிட்டால் அந்த இடத்திற்கு சென்று நாங்கள் பிரார்த்தித்து அவர்களுக்காக சலாம் சொல்லுகின்ற ஒரு சுன்னத்தான ஒரு வழிமுறையை இஸ்லாம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் இதனூடாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே மார்க்கத்திலே வந்து தெளிவில்லாத, மார்க்கத்திலே வந்து பூரணமாக தெளிவாக சொல்லப்படாத எந்த ஒரு விடயத்தை நாங்கள் அமலாக செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.